வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு துணைவரின் பிறந்த நேரம். நாம் முன்பு லக்னம் பார்த்தோம். லக்னத்தை வைத்து மணிக்கு கணக்கு செய்யலாம். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும் என்றால் ஏஎம்மா பிஎம்மா அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வரும். அப்படி நீங்கள் இந்த ஏஎம் பிஎம் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நாடி சிஸ்டம் தான் போகணும். நாடிக்கு போனால்தான் அவர்கள் என்ன செய்திருப்பார்கள், சரராசி அது 6 AM to 2 PM, ஸ்திரராசி 2 PM to 10 PM, அடுத்தது உபயராசி 10 PM to morning early morning 6 AM. அப்படி அவர்கள் பிரித்திருப்பார்கள். காலை 2 முதல் காலை 6 முதல் மதியம் 2 வரை சரராசிக்கு உரிய நேரம், ஸ்திரராசிக்கு உரிய நேரம் மதியம் 2லிருந்து இரவு 10 வரை. அடுத்தது உபயராசிக்கு இரவு 10 முதல் விடியற்காலை 6 மணி வரை. இது ஏழாம் இடம். உதாரணம், மகர லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார். ஏழாம் இடம் சரராசி கடகம். ஆக இந்த கடகம் சரராசியை குறிப்பதால் அவரது துணைவர் காலை 6 மணி முதல் மதியம் 2ற்குள் பிறந்திருக்க வேண்டும். அவர் பிறந்தது 10:30 மணி. இன்னும் ஒரு ஜாதகம், அவர் ரிஷப லக்ன ஜாதகர். அவரை நாம் முன்பு பார்த்தோம். பொதுவாக ரிஷப லக்னத்தில் பிறக்க ஒரு ஏழாம் இடம் அமைகிறது என்றால் அது ஸ்திரராசி. 2லிருந்து 2 PM to 10 PM பிறந்திருக்க வேண்டும். அவர் 2:30 மாலை 2:30 மணிக்கு அவர் பிறந்தார். இவரது துணைவர் மகர லக்னம் அப்படி என்று இருக்கும் பொழுது அதே சரராசி வருகின்றது. ஆக முன்பு நாம் கணித்ததில் அப்போ சரராசி என்னும் பொழுது காலை 6 மணியிலிருந்து மதியம் 2 மணிக்குள் பிறந்திருக்க வேண்டும். அவர் பிறந்தது 11 மணி 45 நிமிடம். ஆக உங்களுக்கு இது ஆணை வைத்து பெண்ணின் பிறப்பு நேரம், அதாவது துணைவர் என்ன என்பதை கணிக்கிறோம். அதே மாதிரி பெண் ஜாதகம் என்று வரும் பொழுது பெண்ணிற்கு 8ஆம் இடத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது கணவரை குறிக்கும். ஆக அவர் மகர லக்னம் என்று பார்த்தோம் அல்லவா? இந்த மகர லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம். ஆக இந்த சிம்மம் துணைவர் எந்த லக்னத்தில் எத்தனை மணி நேரத்தில் பிறந்திருக்கலாம் அப்படி என்று பார்க்கும் பொழுது ஸ்திரராசியாக வருகின்றது. ஆக ஸ்திரராசிக்கு உள்ள 2 PM to 10 PM இவர் பிறந்தது 2:30 மணி. ஆக உங்களுக்கு மகர லக்ன பெண்மணிக்கு 8ஆம் இடம் சிம்மத்தை குறிக்கின்றது. அந்த லக்னம் என்னும்போது 2:30 மணி ஆக்கிரட்டாக வந்து போச்சு. அடுத்தது ஒரு சிம்ம லக்னத்தில் ஒரு பெண் அவர் பிறந்திருக்கிறார். அவருக்கு துணைவர் அவருக்கு 8ஆம் இடம் மீனம், அது உபயராசி. அப்போது அது குறிக்கும் நேரம் என்ன? இரவு 10 முதல் விடியற்காலை 6 மணி. ஆக அந்த துணைவர் பிறந்தது காலை 4:10 AM, விடியற்காலை ஒரு 4:10. ஆக இன்னும் ஒரு ஜாதகம், அவர் கும்பலக்னம். கும்பலக்னத்தில் ஒரு பெண்மணி பிறந்தார். 8ஆம் இடம் கன்னி. ஆக அது உபயராசி. ஆக அவரது துணைவர் பிறந்தது என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது உபயராசி. ஆக அதே மாதிரி உபயராசி என்று வரும்போது 10க்கு மேல்தான். அப்போது 10 to morning 6 AM. அவர் பிறந்தது 5:10 AM. ஆக உங்களுக்கு இந்த கணிதம் நாடியில்தான் எளிதாக இருக்கும். இதை நாம் கால்குலேஷன் போட்டால் டைம் எடுக்கிறது சிரமம். ஜென்ரலாக அப்படி எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக வராது. அவங்க எப்படின்னா அவர்கள் நாழிகையை குறிப்பார்கள். மொத்தம் எப்படின்னா 60 நாழிகை. அந்த நாழிகையை வைத்து அவர்கள் இதை குறிக்கும் போது சரம் அப்படின்ற வரும்போது அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், எப்படி சொல்லுவார்கள் என்றால், ஒரு 10 5 அப்படின்னு குறிப்பாங்க. நாழிகைன்னு 15ன்னு நேராக சொல்லவும் மாட்டாங்க. ஒரு 10 பின் 5 நாழிகை தசம்னுவாங்க. தச நாழிகை பின் பஞ்சமும் கூடி அப்படின்னு அப்படி தான் பாட்டாக தான் அவங்க பாடுவாங்க. ஆக உங்களுக்கு இதை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். சரம் என்றால் காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரை, ஸ்திரம் என்றால் மதியம் 2 முதல் இரவு 10 மணி வரை, உபயம் என்றால் இரவு 10 முதல் மார்னிங் விடியற்காலை 6 மணி வரை. இதுதான் உங்களுக்கு உங்கள் துணைவருடைய பிறந்த நேரம் கணிப்பதற்கு மிகவும் துல்லியமாக இருக்கும். ஆக இதே மாதிரி நீங்கள் நிறைய ஜாதகத்தை பார்க்கலாம். ஏன் உங்கள் வீட்டில் ஜாதகம் இருந்தால் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி லக்னத்துக்கு 7, பெண் ஜாதகம் இருந்தால் லக்னத்துக்கு 8. ஆக இதுதான் அமைகின்றது. நாம் இதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணும்போது அந்த ஒரு பதிவில் எடுக்கிற டயத்தில் நாம் அங்கே போனால் இதெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அழகாக எடுத்துடலாம். ஆக எதுவுமே நமக்கு வந்து நம்ம சார்ட்டு என்ன இருக்கோ அதன்படி தான் நடக்கின்றது. நாம வந்து அசம்ஷன் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், இதான் நடந்தது அதான் நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. நமக்கு தெரியாததுனால் நாம் குழம்புகின்றோம். தெரிந்து கொண்டால் ஒரு பிரச்சனை இருக்காது. நாம் போய் ஒரு சர்ச் பண்ணும்போது நம்ம டைம் வேஸ்ட் ஆகாது. கரெக்டாக சர்ச் பண்ணுறோம். இந்த நாம் இன்னொன்று சில புரோக்கர்லாம் கேட்கும்போது நம்ம அவங்கள்ட்ட சொல்லிடலாம், இந்த லக்னம் இருந்தால் கொடுங்க, இந்த டயம் இருந்தால் கொடுங்க, இந்த மாதிரி ஒரு இது இருந்தால் என்கிட்ட கொடுங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம மணி இழப்பு தவிர்க்கப்படுகின்றது. அன்னெசரியாக ஒரு 10 ஜாதகத்தை நம்ம வாங்கி நம்ம பார்க்கும்போது நம்ம குழப்பம்தான் வருது, இது எது அதுன்னு. அப்போது உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு முன்னையே சொல்லிட்டீங்கன்னா அவங்க கரெக்டாக இது இது இருக்குன்னு அவங்க உங்களுக்கு ஒரு சர்ச் பண்ணுறதுக்கோ இல்லை நீங்கள் மேட்ரிமோனியல் சைட்டுக்கு போனாக்கா கரெக்டாக ஒன்று சூஸ் பண்ணுறதுக்கோ நீங்கள் கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சுக்கலாம். இதுமா அதேமாதிரி அவங்க ஜாதகத்தையும் பார்க்கலாம், பார்த்தா தெரியும். இப்போ எப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அவங்க ஜாதகத்தை பாருங்கள். அவங்க ஜாதகம் லக்னத்துலேருந்து 7ல் எப்படி செட் ஆகுதுன்னு. அப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகும்போது நமக்கு ஒரு ஐடியா ஃபார்ம் ஆகும். ஓ, it maybe நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம், அவங்க எதா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம், ஒரு சஜஷன் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஆக நீங்கள் அந்த மணி நேரத்தை இது பண்ணும்போது நீங்கள் நாடிக்கு போயிடுங்க, லக்னத்துக்கு போகும்போது பின்னாஷ்ட வர்க்கத்துக்கு போயிடுங்க. ஸோ அப்போது நீங்கள் செலக்டிவாக இருக்கீங்க, இதை எடுத்து இதை ஹேண்டில் பண்ணால் அப்படி இருக்கும். ஜோதிடத்தில் உள்ள முறையே அதான். ஒவ்வொன்றிற்கும் எதை நாம் எப்படி கையாள வேணும், எதற்கு பாகிய முறையை கையாளணும், எதற்கு அஷ்டவர்க்கத்தை கையாளணும், எதற்கு நாடி முறையை கையாளணும், எதற்கு கேபி சிஸ்டத்தை அப்ளை பண்ணணும், எதற்கு பராசரர் சிஸ்டத்தை கொண்டாடணும், எதற்கு மற்ற ஒரு ஜோதிடங்கள் இருக்குது இல்லையா, மற்ற நாட்டை வெஸ்டர்ன் டைப் எதில் போடலாம். ஏன்னா ஒரு சூப்பர்வைசருக்கு நம்ம ஜோதிடத்தில் நாடியிலே பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இல்லை. அதே வெஸ்டர்னில் வந்து அழகாக அவங்க போட்டிருந்தாங்க, யுரேனஸ் குருவுக்கு இத்தனை டிகிரியில் இருந்தால் அவர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூப்பர்வைசராக இருப்பார் என்று போட்டிருந்தார்கள். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் அதை சர்ச் பண்ணியிருக்கணும். ஒன்று ஒன்றுக்கும் நாடியில் பார்த்துருக்கணும், அதில் பார்த்துருக்கணும். அதுக்கு தான் டைம் எடுக்கும். அதுக்கு அவங்க they have to give some time. அதான் ஃபாரினர்ஸ் போடுவாங்க அவங்க வெப்சைட்டில், you have to pay for the time we take to answer. You can ask limited questions and we will answer that. You have been allotted only 1.5 hours. Within this time you have to question selectively அப்படின்னு அவங்க க்ளீனாக வெப்சைட்டில் போட்டுருவாங்க. அப்போ நம்ம அந்த டைம் 1.5 ஹவர்னும் போது ஹெவி ஷார்ப். இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து ஒரு மேட்டரை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ 1.5 ஹவர்ஸ்ன்னும் போது எத்தனை 5 நிமிஷம்? அப்போ 1 மணிக்கு 12 5 நிமிஷம், அரை மணிக்கு 6, 18 5 நிமிஷம் ஆகுது. ஸோ they have to calculate. அந்த மாதிரி தான் அவங்க இது பண்ணுவாங்க. ஃபாரின் வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும், அவங்க நல்லா ஓப்பனாகவே சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அவர் பாரதியார் சொன்ன மாதிரி வெளியில் பல இடத்துக்கு போவோம், பலதை கொண்டாந்து கொண்டாந்து இதில் சேர்ப்போம். அதே நேரம் மகாத்மா காந்தி சொன்னது போல் உண்மையை சொல்வதற்கும் ஒரு துணிச்சல் வேணும்ன்ற மாதிரி இருக்கிற மேட்டரை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான், நத்திங். அது வந்து இது பலிக்குமா பலிக்காதா அதெல்லாம் கிடையாது. கால்குலேஷன் ஒரு நடந்ததை பார்க்குறோம், இதோட இது செட் ஆகுது, ரைட், இப்படி இருந்திருக்கு, இப்படி இருக்கலாம் தான், அது கூட இப்படி இருக்கலாம் தான் சொல்லும்போது கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது. என்னங்க உங்களுக்கு வந்து அந்த பல காரணங்கள் அதில் இருக்குது. எப்போதும் நம்ம இதில் இன்டர்வியூவில் சொல்கிறோம், பல காரணம் இருக்குன்னு அவங்க நம்மளை தட்டி விடுவாங்களா, அந்த மாதிரி எவ்வளோ காரணம் இருக்கும், அது தேவையில்லைன்னா அந்த மாதிரி எவ்வளோ காரணம் இருக்கும். அதை நம்மளாம் புஷ் பண்ணி கொண்டாந்து அது தலைவலியை உண்டு பண்ணிக்கூடாது. ஜென்ரலாக அப்படியே மேம்போக்கா பறவை மாதிரி பேர்ட்ஸ் ஐ மாதிரி பார்த்து கரெக்டாக அதை இது பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.